பின்னாடி பாருங்க, ஒரு உடல் வந்து எரியூட்டப்பட்டுட்டு இருக்கு.
ஒரு நேரத்தில் மண்டையெல்லாம் வெடிச்சுதுன்னா மூளை செதறியே இந்த பக்கம் தள்ளி விழுகும்.
இங்கேங்களா?
ஆமாங்க.
இது வரைக்கும் எவ்வளோ உடல்கள்னா எரியூட்டப்பட்டிருக்காங்க?
இது வரைக்கும் டோட்டலாக 24,000 பாடி எரிச்சிருக்கு.
24,000 பாடி. ஒரு உடல் எரியறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. மயானத்துக்குள்ளே உடல் வந்து எரியூட்டப்படுறவங்க கிட்ட நம்ம நேரடியாக நம்ம விசிட் பண்ண போகிறோம். அது லைவ் விசிட் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. பக்கத்தில் வந்து பெல் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பண்ணிருங்க நண்பா. அப்போ தான் நாங்கள் போகிற தரமான சம்பவம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. பின்னாடி பாருங்க, ஒரு உடல் வந்து எரியூட்டப்பட்டுட்டு இருக்கு. எனக்கே பயமாக இருக்குது.
பேர் ஆனந்தனுங்க.
ஆனந்தன். நீங்கள் எத்தனை வருஷமாண்ணா நீங்கள் இந்த ஒர்க்கில் இருக்கீங்கண்ணா?
நான் 7 வருஷமாச்சுங்க.
7 வருஷமா. இன்னைக்கு ஏதாவது உடல் வந்திருக்காண்ணா?
ஆமாங்க, உள்ளே எரிஞ்சிட்டு தான் இருக்குதுங்க.
ம், உள்ள எரிஞ்சிட்டு தான் இருக்கு. உடல் வந்தால் எப்படிண்ணா எரியூட்டப்படுவீங்கண்ணா?
அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து முன்னாடி டேபிளில் வச்சு அவங்க சீர் பண்ணுவாங்க, அரிசி போடுவாங்க, மாலையெல்லாம் போடுவாங்க.
சரிங்க. ம் ம் ம்
குடம் உடச்சி கொல்லி வச்சு எடுத்துகிட்டு வந்து இதில் படுக்க வைப்பாங்க.
ம்
படுக்க வச்சோம்னா அப்படியே டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே தள்ளி விட்டுருவோம்.
ம். வெளியே உடல்லாம் வந்து எரியூட்டப்படும் போது எந்திரிக்கும்னு சொல்லுவாங்களாண்ணா, அது எப்படிங்கண்ணா அது?
ஆமாங்க, அது அதான் சொல்கிறேங்க. அது நம்ம வந்து பப்ளிக்கில் இருக்கும்போது அந்த நரம்புக்கு சுண்டும் போது எந்திரிக்கிற மாதிரி இருக்குது.
ம்
என்னென்னா சுண்டும் போது அது வச்சிருக்கிற இடத்த விட்டு கீழே தவுந்து விழுந்துரும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம எந்திரிக்குதுன்னு சொல்லி போட்டு குச்சியை வச்சு அடித்து படுக்க வச்சிடுறோம்.
ம் ம்
அவ்வளோதாங்க. அதெல்லாம் எந்திரிக்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
ம் எவ்வளோ நேரம்ண்ணா இப்போ அது எரியணும்? அது
அது ஒரு மணி நேரம் எரிஞ்சுதுன்னா அப்புறம் எடுத்து ஆற போடணும்.
ம். இப்போ இந்த உடல்லாம் வந்து இந்த ஸ்மெல்லாம் அடிக்கலண்ணா.
அது வந்துங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டவங்க, புண்ணு இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து வாசம் வருங்க, ரொம்ப ஸ்மெல் வருங்க.
ம் ம்
அப்புறம் என்ன பண்ணுறது, நாங்கள் அதை எடுத்து தான் செஞ்சு ஆகணும், வேறு வழி இல்லைங்க.
ம்.
ஒருத்தருங்க கூட ஒவ்வொருத்தர் யாருமே பக்கம் கூட வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. ம்.
அப்படி இருக்கிறது நாங்கள் செஞ்சு தான் ஆகணும்.
செஞ்சுதான் ஆகணும்ண்ணா. ஒரு உடல் எரியறதுக்கு எவ்வளோ நேரம்ண்ணா ஆகும்ண்ணா?
ஒரு 1.5 மணி நேரம் ஆகும்.
1.5 மணி நேரம். சூசைட்டெல்லாம் பண்ணிட்டு இந்த உடல்கள்லாம் வருது இல்லைண்ணா?
சூசைடு பண்ணிட்டு ரொம்ப சின்ன வயசுக்காரங்கெல்லாம் நிறைய வருவாங்க, அழுவாங்க.
ம்
அதெல்லாம் பார்க்குறதுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
ம் ம்.
நம்ம இந்த வேலை செய்கிறோம் இல்லைங்க, அப்புறம் என்ன பண்ணுறது?
மயானத்தோட மேனேஜர் இருக்கார், அவர்கிட்ட நம்ம கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம், என்னோட பேர் முத்துக்குமாருங்க.
முத்துக்குமார். நீங்கள் எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்கண்ணா?
இங்கே 10 வருஷமாக இருக்குங்க.
10 வருஷமா. ரோட்டரி மின்மயானம் எப்போண்ணா ஸ்டார்ட் பண்ணாங்க?
2000ல் ஆரம்பிச்சதுங்க.
2000ல் ஆரம்பித்தாங்க.
இப்போ 22 வருஷம் ஆச்சு.
ம். உடல் எரியும் போது வெடிக்குன்னு சொல்லுவாங்கண்ணா.
அது தீ பட்டதுன்னா உடம்பு வெடிச்சு தான் எரியும் மச்சுங்க.
வெடிச்சுட்டே எரியுங்கண்ணா.
உடம்பு அப்படியே பூரா வெடிச்சிருங்க.
இப்போ அந்த வெடிக்கிற சவுண்டு கேட்குதுங்கண்ணா?
வெடிக்கிறது கேட்குங்க, எங்களுக்கு கேட்குங்க.
ம் ம்
ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இல்லைங்க, அப்போல்லாம் தெரியும் வெடிக்கும்.
ம் ம்.
அந்த ஒவ்வொரு நேரத்தில் மண்டையெல்லாம் வெடிச்சுதுன்னா மூளை செதறியே இந்த பக்கம் தள்ளி விழுகும்.
இங்கேங்களா?
ஆமாங்க, அந்த மாதிரிலாம் வருங்க.
ஆ, அதெல்லாம் நடந்திருக்கு. இந்த பேய் பிசாசெல்லாம் மயானத்தில் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கண்ணா, உண்மையாவாண்ணா?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
ஆ, ஒன்றுமே இல்லை. இப்போ அந்த வெளி இடுகாட்டுல எல்லாம் வந்து உடலை வந்து எரியூட்டுறாங்களாண்ணா, அதுக்கும் இந்த இதுக்கும் என்ன ஒரு?
இது வந்து வெளியே வச்சு தனியாக வந்து பப்ளிக்கில் எரிக்கிறாங்க.
ம் ம் ம்
புகையெல்லாம் கீழால் வரும், எல்லோரும் பார்க்குற மாதிரி இருக்குது. இது உள்ளே தள்ளி விட்டோம்னா யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம்
அப்புறம் என்னென்னா அந்த புகையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிங்க, பின்னாடி மோட்டரெல்லாம் வச்சு தண்ணி வச்சு சுத்தம் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி புகை மேலே ஒரு 150 அடிக்கு பக்கம் குழல் வச்சுருக்குறாங்க.
ம் ம்
அது வழியாக புகை மேலே போகிறனால எதுவும் இருக்காதுங்க.
ம். இது வரைக்கும் எவ்வளோ உடல்கள்ண்ணா எரியூட்டப்பட்டிருக்காங்க?
இது வரைக்கும் டோட்டலாக 24,000 பாடி எரிச்சிருக்குங்க.
24,000 பாடி. ம். இப்போ நீங்கள் இதுக்குள்ளேயே இருக்கீங்களே, பயம் அந்த இதெல்லாம் இல்லையாண்ணா?
பயம் அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
ம்
இது வரைக்கும் அப்படி பயந்தது கிடையாது.
ம். கொரோனா வைரஸ் இந்த உடல்கள்லாம் வருதுல்லண்ணா, அதெல்லாம் எப்படிண்ணா நீங்கள் கையாளுறீங்க?
அதெல்லாம் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேக்கிங் பண்ணி கொண்டு வருவாங்க, மருந்து போட்டு பேக்கிங் பண்ணி கொண்டு வருவாங்க.
ம்
அவங்க சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா ஒரு 4 பேர்த்த கூப்பிட்டு வந்து எடுத்து வைக்க சொல்லுவாங்க.
ம்.
அவங்க வரலைன்னா அப்புறம் நாங்கள் தான் எடுத்து வைக்கணும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ உடல்கள்ண்ணா வரும்ண்ணா இங்கே?
6 7ங்க, 2 3 கொரோனா அப்போல்லாம் 15 20 வரைக்கும் 10 15 வரைக்கும் பண்ணணுங்க கொரோனா டயத்தில்.
ஆ. ம். 10, 15 வரைக்கும். ம் ம்.
இப்போ வர்றது பண்ணிகிட்ருக்குறேங்க.
டெத் ஆகிட்டாங்கன்னா உங்களுக்கு காலையில் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்களாண்ணா? ம் ம்
முன்னத்த நாளே கூப்பிட்டு கேட்பாங்க. அதே போல் காலையில் 7 மணிக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுவாங்க.
ம்.
ஓப்பன் பண்ணும்போது எல்லாம் வந்துடுவாங்க.
எல்லாம் வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க.
ம் ம்
அதுக்குண்டான எப்படி டெத் அப்படின்னு பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அது ஹாஸ்பிட்டல் சர்டிஃபிகேட் கொண்டு வர சொல்லுவோம்.
ம்
இல்லை வந்து வெளியே நார்மல் டெத்தாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வெளியில் ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வருவாங்க டாக்டர்கிட்ட வச்சு பண்ணிடுவோம்.
ம். அந்த உடல் வந்து எரிய முடியிற கண்டிஷன் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஆமாங்க, பெரிய பெரிய கண்டிஷன் ஆயிடுச்சுங்க.
ஆ. எலும்பு இதெல்லாம் பார்த்தாலே அப்படியே எனக்கே பயமாக இருக்குது பார்க்கறதுக்கு. எப்படின்னா லைவாக
நாங்கள் அதில் தான் பார்த்துட்ருக்குறோங்க, வேலை செஞ்சிட்ருக்குறோம்.
அது பழகிருச்சு உங்களுக்கு.
பழகிருச்சுங்க.
நம்மளுக்கே ஒரு சம்பவம் ஒரு நாளைக்கு அது நடந்துச்சுன்னா அது நாள் ஃபுல்லாக அது தோணிகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இந்த தொழிலில் இருக்கீங்க, நீங்கள் அதை எப்படி உணர்றீங்கண்ணா, அதை சொல்லுங்கண்ணா.
அதாவது ஒரு மனுஷன் வந்து
ம்
நல்லா இருக்கணும்னு தாங்க ஆசைப்பட்றோம்.
ம் ம் ம்
இறந்துடுறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறது, நாங்கள் எடுத்து அடக்கம் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
பாவம் தாங்க யாருமே.
இந்த தொழில் யார் உங்களுக்கு, நீங்களே பழகிட்டீங்களா இல்லை எப்படிண்ணா?
இல்லை, நான் டிரைவராக வந்தேங்க.
ம்.
டிரைவர் வந்து டிரைவர் வேலையும் பார்க்குறேன், ஆள் இல்லைன்னா உள் வேலையும் பார்க்குறேன்.
ஒரு உடல் எரிச்சா எவ்வளோண்ணா அந்த சாம்பலுங்கிறது?
ஒரு 1.5 கிலோ 2 கிலோக்குள்ளே வருங்க.
அவ்வளோதான். ம்.
எவ்வளோ பெரிய உடம்பாக இருந்தாலும் அவ்வளோதான் கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும்ண்ணா.
ஒல்லியான உடம்பாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவே அஸ்தி கிடைக்குங்க.
ம்
உடம்பு அதிகமாக இருக்கிறது பூராமே புகையாக போயிடும்.
ம்.
எலும்பு மட்டும் தான் கொஞ்சம் தான் கிடைக்கும். ஏன்
வரவங்களுக்கு உடனே அஸ்திங்கிறது கொடுத்துருவீங்களாண்ணா?
கொடுத்துருவோங்க. இன்றைக்கி சாயந்தரம் வேணுமுன்னா இன்றைக்கி கொடுத்துருவோம். இல்லை 3ஆவது நாள், 5ஆவது நாள், 16 அந்த மாதிரி எப்போ வேணுமோ அப்போ வந்து வாங்கிட்டு போய் பண்ணிக்குவோம்.
ம். இப்போ நீங்கள் உடல்கள்லாம் வருதுல்லண்ணா, எல்லா பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் கண்ணீர் மல்க அழுவாங்க. நீங்கள் அதை நேரடியாக நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் ஏதோ இன்றைக்கி தான் நாங்கள் வந்தோம், எங்களுக்கு உள்ளே போகிறக்கே ஆல்ரெடி ஒரு உடல் வந்து எரியூட்டப்பட்டுட்டு இருந்தது. எங்களுக்கு பார்த்தாலே எங்களுக்கே ஒரு இதாக இருந்தது, ஒரு ஃபீலாக இருந்தது. நீங்கள் இதுக்குள்ளேயே இருக்கீங்களேண்ணா, உங்களுக்கு அதை எப்படிண்ணா உணர்றீங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
ரொம்ப ஏஜ்டாக இருந்தால் நார்மலாக அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதை பற்றி ஒன்றும் தெரியாது.
சரிங்கண்ணா.
கம்மியான வயசு இறப்புகள் வரும்போது அது அந்த குடும்பத்தில் எப்படி பாதிச்சு அதே மாதிரி எங்களுக்கு அது இருக்குமுங்க.
இங்கே இருக்குங்கண்ணா.
கம்மியான வயசு இந்த ஆக்சிடென்ட் ஆகிறதுங்க, கம்மி வயசில் சூசைடு பண்ணி இறக்குறது, அதனால குடும்பத்தில் அழுவாங்க இல்லைங்க.
ம் ம்.
அதோட துக்கம் அது எல்லாத்துக்கும் அந்த கஷ்டம் இருக்கும்.
எல்லாத்துக்கும் இருக்கும்.
தானே தானே நம்மளுக்கு அந்த நம்ம வீட்டில் நடந்த மாதிரி நம்மளுக்கு அந்த இது வந்துடுங்க. அந்த கஷ்டம் எல்லாத்துக்கும் இருக்கும்.
ம். இருக்கு நண்பா. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை எல்லாத்துக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த தரமான சம்பவத்தில் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பவித்ரன். நன்றி, வணக்கம்.